ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. இன்றைக்கி ஒரு சூப்பரான கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஹெல்த்தி ரெசிபி தான் நான் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெள்ளரிக்காய் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காயில் போய் இட்லி செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைக்கவே வேண்டாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் வெள்ளரிக்காவை இது மாதிரி சின்னதாக இருக்கணும் அந்த துருவலில் போட்டு சீவி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப் அளவு இருக்கும். இது அப்படியே இந்த ஜூஸோடய நம்ம அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே அளவுக்கு ரவை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வறுத்த ரவை தான், அது வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இது மூணையும் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வெள்ளரிக்காயில் உள்ள தண்ணியே கரெக்டாக போதுமான அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு பச்சை மிளகா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிடலாம். அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரவை வெள்ளரிக்காய் எந்த அளவுக்கு ஊறி இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு வந்து தண்ணி நம்ம கொஞ்சம் கூட ஆட் பண்ணவே கூடாது. இப்போ இந்த தேங்காய் சீரகம் மிளகா மிக்ஸ் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஆப்ப சோடா வந்து ஆட் பண்ணிக்கலாம். சோடாப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். இது ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த இட்லி வந்து கொஞ்சம் உப்பி வரும். அதனால இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இது மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த மிக்ஸ் வந்து தேங்காய் பூலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டியாக ஸ்டார்ட் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப ஃப்ளோரியெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும் இந்த பேட்ரு. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ ஸ்டீம் பண்ண ரெடி பண்ணிடலாம். நான் இந்த பனானா லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, வாழையில சின்ன சின்ன பவுல் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். நல்லா ஃப்ளேவர் கிடைக்கலாம், அதனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் இது மாதிரியும் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நம்ம கிண்ணத்தில் எண்ணெயை தடவி அதுலேயும் இந்த பேட்டரை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ண வைக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி உள்ள பேட்டரை ஆட் பண்ணிட்டு ஸ்டீம் பண்ண ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நார்மலாக இது இட்லி வைக்கிற மாதிரியே அவிச்சு எடுத்துக்கிட வேண்டியதான். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த கிண்ணத்தில் ஆட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து பேட்டர் கம்மியாக இருக்குது, அது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த வாழை இலை பவுலில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து பேட்டர் அதிகமாக இருக்குது, அதனால கொஞ்சம் அது லேட்டாக தான் வேகும். நீங்கள் எது வந்து ஃபஸ்ட்டு வேகுதோ அது வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு மீதி வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை திறந்து பார்க்கலாம். இது வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு நம்ம லேசாக அந்த நைஃப் அந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னு வைங்களேன், அந்த பேட்டர் வந்து ஒட்டாமல் வரும். வந்துச்சுன்னா இது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து அப்படியே கூல் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சிடுறேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான வெள்ளரிக்காய் இட்லி வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக நல்ல ஸ்பைசியான தக்காளி சட்னி வந்து இது கூட வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் கிட்ஸுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள், அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. க்ரியேட்டிவான இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி வந்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் வந்து என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.